ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் ஜூலை 10ஆம் தேதி வர இருக்கு. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய 26ஆம் நாள் கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை ஒரு சாதாரண வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வியாழக்கிழமை பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை விட ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஒரு தனி சிறப்பான பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமியில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி பௌர்ணமிங்கிறது ஒரு சாதாரண நாள் கிடையாது. பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் நிறைய நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னா அது பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு குறிப்பிட்ட சில கிரகங்கள் தங்களுடைய மாற்றங்களை கொடுக்கும். அதனால் அந்த மாற்றத்தின் தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் பிரதிபலிக்கும். அதை தான் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த பௌர்ணமிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இந்த சக்தி வாய்ந்த ஆனி பௌர்ணமியில் இவற்றை மறக்காமல் செய்தீங்கன்னா அற்புதமான பலன் நீங்கள் பெற முடியும். எவற்றை மறக்காமல் செய்தால் அற்புதமான பலன் பெற முடியும் அப்படிங்கிற ரகசியத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தை மாதத்தில் சூரியன் உத்தராயணம் எனப்படக்கூடிய வடக்கு நோக்கிய தனது பயணத்தை துவங்குகிறது. அந்த சூரியன் வடக்கு திசை நோக்கிய பயணத்தின் இறுதி மாதமாக வருவது ஆனி மாதமாக இருக்கு. தமிழ் வருட கணக்கின்படி சித்திரை, வைகாசி, அடுத்து மூன்றாவது மாதம் இந்த ஆடி மாதம் வரும். ஆக்சுவலி ஆனி மாதம் பல ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விழாக்கள், தினங்கள் கொண்ட மாதமாக இருக்கிறது.
இந்த மாதத்தில் வருகின்ற ஒரு சிறப்பான நாள் தான் ஆனி பௌர்ணமி. இந்த ஆனி பௌர்ணமி தினத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஆனி மாத பௌர்ணமி தினம் பொதுவாக கேட்டை நட்சத்திரத்து தினத்தில் வரும். ஆனி மாத பௌர்ணமி தினத்தில் காரைக்காலில் காரைக்கால் அம்மையாருடைய தெய்வீக ஆற்றலை போற்றக்கூடிய விதமாக வருடந்தோறும் மாங்கனி திருவிழா நடைபெறும். மேலும் கோவில்களில் இறைவனுக்கு முக்கணிகள் படைத்து பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்யப்படும். அதனால் ஆனி பௌர்ணமியில் உங்கள் இஷ்ட தெய்வங்களுக்கான பூஜைகள் வழிபாடுகள் செய்வது மிகவும் சிறந்த பலனை உங்களுக்கு தரும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆனி பௌர்ணமி தினத்தில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு காலை முதல் மாலை வரை உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து தெய்வங்களை வழிபாடு செய்யணும். அந்த தெய்வத்தினுடைய பரிபூர்ண ஆசிகள் அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக ஆனி பௌர்ணமியில் கிருஷ்ண பகவானுக்கும் கற்புக்கரசியான சாவித்திரி தேவிக்கும் விரதம் இருந்து வழிபாடு செய்வது சிறப்பானது. ஏன்னா இவங்களுக்குரிய நாளாக இது சொல்லப்படுது. முன்னிரவு வேளையில் வானில் தோன்றக்கூடிய சந்திர பகவானை தரிசித்து வழிபடுவது மிகவும் சிறந்தது. இந்த ஆனி பௌர்ணமி தினத்தில் மெயினாக திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோழிங்கநூர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு கிரிவலம் மேற்கொள்ளுங்க. அது ரொம்ப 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 விசேஷம். அதே போல் ஆனி பௌர்ணமி தினத்தில் கோவில்களில் பக்தர்கள் அருந்துவதற்கு பழச்சாறு போன்றவற்றை தானம் செய்யுங்க, அதுவும் நல்லது. ஆனி மாத பௌர்ணமி தினத்தில் மேற்கூறிய முறையில் விரதம் இருந்து தெய்வங்களுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா ஐஸ்வர்யங்கள் பெருகும். பெண்கள் உங்களுடைய கணவர்களுடைய ஆயுள் பலம் கூடும். விரும்பிய நபரையே மனமுடிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். நீண்ட காலமாக புத்திரபாக்கி இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பிறக்கும். மாணவர்கள் விரும்பிய உயர்கல்வியை கற்கக்கூடிய சூழல் ஏற்படும். கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நீங்கள் அதிலிருந்து மீள்வீங்க. உணவு, உடை ஆகியவற்றுக்கு கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படாது. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். இந்த நல்லது நடக்க நான் சொன்ன முறையில் இந்த பௌர்ணமியில் வழிபாடு செய்யுங்க. இதுதான் பௌர்ணமியுடைய பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ மனதில் நினைத்ததை மறுகணமே செய்ய நினைக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாத பௌர்ணமியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு விரையாதிபதி செவ்வாய் இருக்கிறாரு. இதனால விரயங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் வருமானத்திற்கு குறைவு இருக்காது.
பயணங்கள் அதிகமாகும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய நேரமாக இது இருக்கும். ஸோ ஒரு பக்கம் பாசிட்டிவ், ஒரு பக்கம் நெகட்டிவ், இந்த மாதிரி தான் இந்த பௌர்ணமி உங்கள் ராசிக்கு இருக்கும். இதில் பௌர்ணமியில் மிதுன ராசிக்கு புதன் செல்றாரு. அது அவருக்கு சொந்த வீடாகும். தனாதிபதி வலிமை அடையக்கூடிய இந்த நேரம் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். வருமான பற்றாக்குறை அகல முயற்சிய முயற்சிகளில் ஈடுபடணும். அதாவது வருமான பற்றாக்குறை அகல புதிய முயற்சிகளில் ஈடுபடணும். வியாபார நுணுக்கங்கள் அறிந்து கொண்டு அதை மேம்படுத்தணும். அரசாங்கம் மூலம் நடைபெறக்கூடிய காரியங்கள் சாதகமாக இருக்கும். மேலும் மிதுனத்தில் உள்ள சூரியனோடு புதன் இணைந்து புதத்திய யோகம் உருவாகிறதுனால கல்வி சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு கூட தலைமை பொறுப்புகள் தானாக வந்து சேரும். இந்த கிரக பயிற்சியை தொடர்ந்து இந்த பௌர்ணமியில சிம்ம ராசிக்கு செவ்வாய் செல்வார். அப்பொழுது குருவின் பார்வை செவ்வாய் மீது பதிகிறது. எனவே குரு மங்கள யோகம் உருவாகுது. இதன் விளைவாக தாய் வழி ஆதரவு கிடைக்கும். தக்க விதத்தில் உடல்நலம் சீராகும். வீடு இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. பத்திரப்பதிவில் இருந்த தடை அகலும். நீண்ட தூர பயணங்கள் சாதகமாக அமையும். சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறாரு. எனவே இந்த டைம் நவக்கிரக பரிகாரங்களை செய்வதன் மூலம் நற்பலன்கள் வரவழைத்து கொள்ள முடியும். அதனால் மறக்காமல் அதை செய்யுங்க. இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் சிம்மத்துக்கு சுக்கிரன் செல்வார். அதனால் பௌர்ணமியில் அங்கே இருக்கக்கூடிய செவ்வாயோடு இணைந்து சுக்கிர மங்கள யோகத்தை உருவாக்குறாரு. இது ஒரு பொற்காலமாகும். தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். தொல்லை தந்தவர்கள் விலகி செல்வாங்க. குருவின் பார்வை பதிந்த செவ்வாய் சனியை பார்ப்பதனால கை நழுவி சென்ற ஒப்பந்தங்கள் மீண்டும் வந்து சேரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு திருப்தி தரும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்லேருந்து அழைப்புகள் வரலாம். ஸோ இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும். இதை தொடர்ந்து கடகராசிக்கு புதன் செல்றாரு. இது பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் சகாயஸ்தானத்துக்கு வரும்பொழுது குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். கொடுக்கல் வாங்கல்கள் சீராக அமையும். பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமாகவும் கடல் தாண்டி சென்று மேற்படிப்பு படிப்பு சம்பந்தமாகவும் எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். பூர்வீக சொத்து தகராறு அகலும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். ஸோ இந்த கிரக பயிற்சியினால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபார தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபமானது ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு திருப்தியை தரும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பிற்பகுதியில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றலுங்கிறது அதிகரிக்கும். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைத்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்தில் இருந்த குழப்பங்கள் அகலும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த லாப மாற்றம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட ராசிக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பச்சை நிறத்தை அதிகமாக நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நல்லது. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து ரிஷபமாக இருந்தால் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.